முதல்கட்ட தேர்தல் முடிந்த பின் இஸ்லாமியர்கள் மற்றும் காங்கிரஸ் மீதான பிரதமர் மோடியின் வெறுப்பு பேச்சு அதிகரித்து விட்டதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மார்ச் 17 முதல் பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசி வரும் பேச்சுகளை 3 கட்டங்களாக பிரித்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ் செய்தி வெளியிட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே அந்த நாளிதழில் ஏன் வலுவான மனிதர் பொய் சொல்கிறார் என்ற தலைப்பில் தாம் எழுதிய கட்டுரையில் முதற்கட்ட தேர்தல் முடிந்த பின் மோடியின் வெறுப்பு பேச்சு அதிகரித்திருப்பதை பதிவு செய்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஏப்ரல் 5 முதல் மே 15 வரையிலான மோடியின் தேர்தல் பிரச்சார பேச்சுகளை 3 கட்டங்களாக பிரித்து ஆய்வு செய்ததில் அவர் மொத்தம் 105 முறை காங்கிரசின் பெயரை பயன்படுத்தியிருப்பது தெரியவந்துள்ளதாக ப. சிதம்பரம் அதில் குறிப்பிட்டுள்ளார். முதல் 2 கட்ட பிரச்சாரத்தில் இந்து முஸ்லிம் குறித்து பேசாத மோடி மூன்றாம் கட்ட பிரச்சாரத்தில் 60 முறை இந்து முஸ்லிம் குறித்து பேசியிருப்பதாக ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு பிறகு முஸ்லிம்களை இந்துக்கள் மற்றும் நாட்டின் எதிரிகளாக சித்தரிக்கும் பழைய யுக்தியை மோடி கையில் எடுத்திருப்பது தெளிவாகியுள்ளது என்று ப. சிதம்பரம் விமர்சித்துள்ளார். ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடிந்த பின்பும் முஸ்லிம்கள் மீதான பிரதமரின் வெறுப்பு பேச்சு அதிகரித்துக் கொண்டே வருகிறது என்றும், நாட்டின் பிரதமர் இதுபோன்ற வெறுப்பு பேச்சுகளில் ஈடுபடுவது வருத்தமளிக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். மோடி மற்றும் பாஜக தலைவர்களின் வெறுப்பு பேச்சை மக்கள் புறந்தள்ளி அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாட்டை நிர்வகிக்கும் கட்சிக்கு வாக்களிப்பர் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.